தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக இணையதளம் முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் வந்து ஒரு காணொலியை பரப்பிட்டு இருக்காங்க. என்ன காணொலி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர், முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் மக்கள் மன்றத்துல பேசுறாரு. அப்போது karur ல நடந்த 41 பேரினுடைய பலிக்கு காரணம் என்பது தமிழக வெற்றி கழகமா அல்லது காவல்துறையினுடைய தோல்வியா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த விவாதம் போனது. அதுல பேசும்போது கல்யாண சுந்தரம் அவர்கள் சொல்றாரு, அனுமதி கொடுக்கப்பட்டது 3 மணில இருந்து இரவு 10 மணி வரையும் தான். உளவுத்துறை இங்க வந்து ஃபெயிலியரா போச்சு. உளவுத்துறை என்ன பண்ணிருக்கணும்? ஒரு தலைவர் வராங்க, ஒரு கட்சியினுடைய தலைவர் வராங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளருக்கு தொடர்பு கொள்வாங்க, அங்க இருக்கக்கூடிய நகர செயலாளருக்கு தொடர்பு கொள்வாங்க, அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளருக்கு தொடர்பு கொள்வாங்க அப்படின்னு. அண்ணன் கல்யாண சுந்தரத்துக்கு ஒரு விஷயம் தெரியல போல. தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட செயலாளரை தவிர வேற எந்த பொறுப்பும் இன்னும் போடல. ஒரு நகர தலைவர் கிடையாது, நகர செயலாளர் கிடையாது, நகர துணைத் தலைவர் கிடையாது, ஒன்றிய தலைவர் கிடையாது, கிளை பொறுப்பாளர் எதுவுமே கிடையாது தமிழக வெற்றி கழகத்துல. வெறும் மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் அங்க நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தற்கூரித்தனமான மாவட்ட செயலாளர்கள். ஏன் இதை நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த கூட்டத்தை விடுங்க, ஆனா கல்யாண சுந்தரத்துக்கே வருவோம். ஆனா கல்யாண சுந்தரம் அவர்கள் சொல்றாரு, 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் தாங்க அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படின்னு பேசுறாரு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்காருல்ல, இந்த மர்ம உறுப்பு பேரோட சேர்ந்த மாரி ஒரு பேரை வச்சுப்பாரு அவர் இருக்காருல்ல, அவர் வந்து அறிக்கை கொடுக்கிறாரு, 12 மணிக்கு எங்க தலைவர் வந்துருவாரு. எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு வந்துருவாரு. 12 மணிக்கு karur ல தலைவர் பேசுறாரு பேச்சு, பிடல் கேஸ்ட்ரோ, சேகுவர்ரா, நெல்சன் மண்டேலா கரைச்சி குடிச்ச மாரி அப்படியே புரட்சி வெடிக்க பேசிடுவாரு அப்படிங்கிற போல தலைவர் பேச வர்றாருன்னு சொல்றாரு. அப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ன பண்ணிருக்கணும்? இந்த ஆனந்த் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? 3 மணிக்கு தான் தலைவர் வராருன்னு பொதுமக்கள்கிட்ட பேசியிருக்கணும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள்ட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா? சரி, 3 மணிக்கு தலைவர் வர்றாருன்னா எதற்காக 12 மணிக்கு வர்றாருன்னு கூட்டத்தை கூட்டுறீங்க? அதுவும் சனி ஞாயிறுகளை மட்டும் நீங்க கூட்டம் கூட்டுறீங்கன்னா, சனிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் தான் பள்ளி கல்லூரிகள் விடுமுறையில இருக்கும், வேலைக்கு போறவங்க ஓய்வுல இருப்பாங்க. நம்ம தலைவர் வரும்போது ஒரு பெரும் படையை காட்டணும், அதுக்கு நீ முன்னாடி முதுவை காட்டணும்னு வச்சுக்க, அங்க ஒரு பெரும் படை இருக்கும், அதுக்கு இச்காடு போட்டு தொல்லடா. என்னடா இப்படி பாடா படுத்துறீங்க? ஒரு மக்கள் ஒரு நடிகரை திரையில் பார்த்த ஒரு நடிகரை பார்ப்பதற்காக வரான். விஜய பார்க்க வந்த கூட்டம் எல்லாம் வாக்கா மாறிவிடலாம் நினைக்காதீங்க. ஏன்னா ஆந்திராவுல சிரஞ்சீவி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கூட்டம் லட்சக்கணக்கில் வந்தான். ஆனா அப்பேற்பட்ட சிரஞ்சீவியை போய் மூலையில உட்காந்துட்டாரு, தேர்தலை சந்திக்க முடியாம. எம்ஜிஆர் அவர்களோட சமகாலத்துல இருந்த ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம். ஆனா அவருடைய சொந்த தொகுதி திருவையாறுல ஜெயிக்க முடியல. காரணம், கூடிய கூட்டம் எல்லாம் வாக்காக மாறாது.
அப்ப அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசும்போது இப்படி ஒரு பேச்சை பேசுறாருல, இந்த பேச்சுக்கான காரணம் என்னன்னா, அவர் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர். அவர் நல்லவர் தான், பண்பானவர் தான், மேன்மையானவர் தான், நல்லவர் தான், மக்களுக்கான மனிதர் தான், நல்ல பண்பாக பேசக்கூடியவர் தான், பாசமாக பழகக்கூடியவர் தான். அதுல நம்ம மாற்று கருத்தே சொல்லல. ஆனால் அரசியல் ரீதியாக தர்க்கம் என்று வந்துவிட்டால் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசிய வாதம் என்பது மிகவும் தவறான ஒரு வாதம். 3 மணிக்கு தான் உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஏன் அதை சொல்லல? இது இப்போ வருவோம். காவல்துறை தான் அங்க மக்களை பாதுகாக்கணும், அங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை என்ன பண்ணுதுன்னு கேக்குறீங்க. காவல்துறை மக்களை பாதுகாக்கும். இப்போ ஒரு கோவில்ல திருவிழா நடக்குதுன்னு வச்சுங்க, அந்த திருவிழாவில அளவுக்கு அதிகமாக மக்கள் கட்டுக்கடங்காத ஒரு கூட்டத்தை வராங்க. அந்த இடத்துல சில நபர்கள் மது அருந்தி விட்டோ இல்ல வந்து குடித்து விட்டோ ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருப்பான். அப்ப போலீஸ் என்ன பண்ணுவாங்க, ஏன்டா இப்படி பண்ற, அங்க பெண்கள் நிக்கிறாங்க, ஏன் அந்த பக்கம் போய் சவுண்டு போறேன்னு சொல்லி போலீஸ் கையில வச்சிருக்க குச்சை வச்சு ரெண்டு அடி அடிச்சு ஓரமா போங்க அப்படின்னு தள்ளுவாங்க. இதேதான் அந்த கூட்டத்திலையும் பண்ணிருக்காங்க. உடனே காவல்துறை தடியடி நடந்துச்சு, அதனாலதான் கூட்ட நெரிசல் எங்களால தாங்க முடியலங்கிறீங்க. ஆனா விஜய் அவர்கள் பேச வருவதற்கு முன்பாகவே அங்க வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அங்க மயக்கம் மட்டும் விழுந்திருக்கான். அந்த கூட்டத்துல விஜய் அவர்களை பார்த்து செருப்பை வீசுறான். ஏன்? விஜயனுடைய கவனத்தை ஈர்க்கணும்னு. ஏன்னா அங்க தண்ணீர் பாட்டில்கள் பறக்குது. என்னன்னா குடிக்க தண்ணி இல்ல, தடுமாறுறான். குடிக்க தண்ணி உளவுத்துறை கொடுக்குமா இல்ல காவல்துறை கொண்டு வந்து கொடுக்குமா? நீங்க தான்டா வாலண்டியர்ஸ் வச்சு நீங்க தான் என்ன பண்ண, அந்த கூட்டத்துல கூட்டம் கூடுதுன்னா அந்த மக்களுக்கு தண்ணி கொடுத்துருக்கணும். ஒரு அம்மா பாவம் அந்த ஷட்டர் ஓரத்துல அப்படியே நசுக்கிறாங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த காணொலிகளை பார்க்கும்போது. அப்ப வேண்டுமென்றே திட்டமிட்ட 8:45 வரேன்னு சொன்ன விஜய் என்ன புடுங்கிட்டு இருந்தாரா? பனையூர் வீட்டுல புடுங்கிட்டு இருந்தாருன்னு கேக்குறேன். 8:45க்கு விஜய் வரணும்னா குறைந்தபட்சம் 9-10 மணிக்காவது வந்திருக்கணுமா இல்லையா? 8:45க்கு தான் பனையூர் வீட்டுல இருந்து கிளம்புறாரு. அப்ப என்ன, நீ சொல்லுவது ஒண்ணு செய்வது ஒண்ணு. இப்ப சிபிஐ விசாரணை, இந்த சிபிஐ விசாரணைக்கு வாங்களேன். இந்த சிபிஐ விசாரணை என்ன பண்ணுது? இதே விஜய் அஜித் குமார் அவர்களுடைய கொலை வழக்குல சிபிஐ விசாரணை எல்லாம் நாங்க நம்பல, சிபிஐ விசாரணை என்பது பாஜகவினுடைய கையாளு, நாங்க தான் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு ஏன் ஒத்த காலில் விஜய் நிக்கிறாரு? அப்ப ஒரு கருத்துல ஒரு பேச்சுல அவருடைய சித்தாந்தத்துல எந்த விதமான தெளிவும் இல்ல. இதுல இன்னொரு விடயம், karur கூட்டத்துக்கு விஜய் லேட்டா வந்தாரு, இதை நம்ம பேசுறோம்ல. ஆனா கேரவன்ல இருந்த விஜய் அவர்கள் வரக்கூடிய வழியிலேயே அந்த மக்களை சந்திச்சு அங்கங்க கை காட்டிட்டு வந்திருந்தாலே இந்த கூட்டம் இங்க பெரிய அளவுல சேர்ந்திருக்காது. ஆனா அந்த கேரவனுள்ள உட்காந்துக்கிட்டு அந்த கேரவனுள்ள யார் இருந்தா, ஒரு பக்கம் நடிகை திரிசாங்கிறான், இன்னொரு பக்கம் விஜய் வேற என்னமோ பண்ணிட்டு இருந்தாருங்கிறான். எந்த இலவாவது பண்ணிட்டு போட்டோம். ஆனா உங்களை பார்ப்பதற்காக அந்த மக்கள் அங்க கூடியிருக்காங்களே, அதுக்கு யார் பொறுப்பு? இப்ப அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கிட்ட இன்னொரு கேள்வி நம்ம கேட்கிறோம். என்னன்னா, இதே அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் சொல்றாரு, karur ல நடந்த சம்பவத்துக்கு காவல்துறையும் அரசும் தான் பொறுப்பு அப்படிங்கும் போது நமக்கு ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, இதே அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு, இங்கேயாவது கூட்ட நெரிசல்ல செத்தான். ஆனா தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு திட்டமிட்டு காவல்துறையை சார்ந்தவர்களால, காவலர்களால அந்த மஞ்சள் கலர் டிஷர்ட்டை போட்டுட்டு அந்த வேன் மேல ஏறி உக்காந்து குறி பார்த்து ஒவ்வொருத்தனையும் சுட்டாங்களே, அது யார் சொல்லி? அப்போது திட்டமிட்டு அதிமுக ஆட்சி காலத்துல நடத்தப்பட்ட படுகொலை என்று அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர் நல்ல மனிதர், பண்பானவர், மாண்பானவர், அரசியலுக்கு தகுதியானவர், நடுநிலையானவர் நம்ம பேசிடுமா? இதே அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் இதை ஒத்துக்கொள்வாரா சொல்லுங்க? அப்ப தூத்துக்குடியில நடந்த சம்பவம் என்பது அரச திட்டமிட்ட அரச பயங்கரவாத படுகொலை என்று கல்யாண சுந்தரம் ஏற்றுக்கொள்வாரா? திமுக என்பது இந்த மண்ணுக்கு தேவையற்ற ஒரு கட்சி. திமுக இந்த மண்ணினுடைய விஷம். இந்த மண்ணுக்கு எப்படி இந்த தேவையில்லாத அழுக்குகள்லாம் இருக்கும், அதே போல இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கு தேவையில்லாத ஒரு அழுக்கு திமுக. அதுல எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த திமுகவினுடைய பெயரை வைத்துக் கொண்டு திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்கூரி தலைவன், மானங்கெட்ட தலைவன், கேடுகெட்ட தலைவன், இந்த மாதிரி ஒரு தலைவனை, எச்சத்தனமான தலைவனை போனவனை விஜயை போன்ற ஒரு தலைவனை பார்க்க முடியாதுன்னு நான் சொல்லலைங்க, நான் சொல்லல, மக்கள் சொல்றான். மக்கள்கிட்ட நீங்க பப்ளிக் பைட்டுக்கு போனா கழுவி ஊத்துறான், காரி துப்புறான். இவனா ஒரு தலைவனா? 41 உயிர்கள் பலியாயிருக்கு. உடனடியாக திருச்சியில இருந்து சென்னை போயிட்டு வீட்டுக்குள்ள போய் பதுங்கி இருக்க 2 நாள், 3வது நாள் ஷேவ் எல்லாம் பண்ணிட்டு ஃபேஷியல் எல்லாம் பண்ணிட்டு உட்காந்து வீடியோ போடுற. இல்ல உன் அக்கா தங்கச்சி அந்த கூட்டத்துல செத்து இருந்தா விஜய் இப்படிதான் வீட்டுக்குள்ள போய் பதுங்கி இருப்பாரா? தன் தங்கை இறந்ததை என்னால தாங்க முடியல, அதனாலதான் என் தங்கையினுடைய நினைவாக தான் நான் வந்து என்னுடைய நம்பர் பிளேட்ல கார்ல கூட என் தங்கையினுடைய நான் பர்த்டே வச்சிருக்கேன், என் தங்கையினுடைய நினைவு அப்படி இப்படின்னு பேசுற. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நண்பா நண்பிஸ்ன்னு பேசுறல, அந்த பெண்கள் எத்தனை பேர் அங்க பாதிக்கப்பட்டாங்க? பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் உன்னுடைய கூட பிறந்த தங்கைகளாக அக்காக்களாக இருந்திருந்தால் விஜய் அவர்கள் இதே போலதான் பழைய ஒரு வீட்டுல உட்கார்ந்துருப்பாரா? அப்ப என்ன தில்லு முள்ளு, என்ன கேப் மாதிரி இருக்கணும், என்ன முள்ள மாதிரி இருக்கணும், வீட்டுக்குள்ள போய் பதுங்கிக்கிட்டு இதுல ஆதோ அர்ஜுனா 16வது நாள் காரியம் முடிஞ்ச வரைக்கும் நாங்க எதையும் பேச மாட்டோம். அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு டென்னிஸ் விளையாட போனா, என்ன புடுங்கிறதுக்கு போனப்ப இதெல்லாம் பாக்குறவங்க எல்லாம் பார்த்தா பைத்தியக்காரத்தனமா இருக்கா? திமுக என்ற ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவதற்காகவே அண்ணன் கல்யாண சுந்தரம் இதை பேசியிருக்காருன்னா அதான் உண்மை. அவர் அதிமுக செய்தி தொடர்பாளர், அவர் அப்படிதான் பேசுவாரு. அதிமுக தலைமை என்ன சொல்கிறதோ அதை பேச வேண்டிய தேவைதான் கல்யாண சுந்தரத்துக்கு இருக்கு. இவங்க ஒன்னே தான் நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் பாத்தீங்களா, அண்ணன் சீமான் வந்து பணம் வாங்கிட்டாருன்னு சொன்ன உடனே இதே மக்கள் மன்றத்துல கடந்த காலத்துல இதே கல்யாண சுந்தரம் கொதித்து எழுந்தாருங்கிறான். கொதித்து எழுந்தார் தான் கேள்வி கேட்டவன் சொன்னவன் திமுக காரங்கிறதுனால கொதித்து எழுந்தார். இதெல்லாம் வரலாறு. ஒரு விஷயத்தை புரியுங்க, யாருக்கு முட்டு கொடுக்கணும், எப்படி முட்டு கொடுக்கணும். இந்த நாம் தமிழர் தம்பி தங்கிகளுக்கு நான் ஒண்ணு தான் சொல்லுவேன்.
நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் உங்களுக்கு பிடித்திருந்தால், தமிழ் தேசிய அரசியல் பிடித்திருந்தால், ஒரு தமிழன் ஒரு தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் அண்ணன் சீமான் பக்கம் தான் நிக்கணும். அதை விட்டுட்டு edappadi தமிழர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, edappadi தமிழர்ங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் ஜெயிச்சிடணும், அவர் ஆட்சிக்கு வந்துடணும் அப்படின்னு போடுறீங்களே, அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, பாஜகவில் இருந்த அண்ணாமலை தமிழர் தான், அதனால பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்துடலாமா? பொன் ராதாகிருஷ்ணன் தமிழர் தான், ஆட்சிக்கு வந்துடலாமா? அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தமிழர் தான், ஆட்சிக்கு வந்துடலாமா? தற்போது அண்ணன் நயினார் நாகேந்திரன் தமிழர் தான், அதனால பாஜக ஆட்சிக்கு வந்துடலாமா? என்னடா உங்க அரசியல்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அப்போ ஒரு தமிழ் தேசிய அரசியல்ல, ஒரு தமிழ் தேசிய பாதையில நீங்க இருக்கீங்கன்னா, தமிழன் என்ற ஒற்றை காரணம் இருந்தால் போதும், யாரு வேணாலும் தமிழ்நாட்டுக்கு முதல்வராகி விடலாம்னா, யார் வேணாலும் பிஜேபியில வரவங்க ஆயிட்டு போயிடலாமா? அப்ப ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு கோட்பாடு இருக்கணும், ஒரு சித்தாந்தம் இருக்கணும், ஒரு தமிழ் தேசிய அரசியல் இருக்கணும். தமிழ்நாட்டை தமிழன் மட்டும் ஆண்டா போதாது, இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கணும். அந்த தலைவனை வேணாலும் ஒருவனை நீங்கள் காட்டுங்கள் பார்ப்போம், சீமானை தவிர்த்து. சீமான் அவர்கள் ஏன் கூட்டணிக்கு போல? ஏன் கூட்டணிக்கு போல சீமான்? யாரோட கூட்டணிக்கு போவார்? திமுகவோட, அதிமுகவோட, இல்ல பாஜகவோட, காங்கிரஸோட, யாரோட போவார்? அவர் என்ன சொல்றார்? ரொம்ப தெளிவா சொல்றார், நான் இந்த கட்டிடங்களுக்கு வெள்ளை அடிக்க வந்தவன் இல்ல, இந்த கட்டிடத்தை இடித்து விட்டு புதிய கட்டிடம் கட்ட வந்தவன். லஞ்சம் இல்லாத ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி, பஞ்சம் பட்டினி இல்லாத ஒரு ஆட்சியை, கையூட்டு இல்லாத ஒரு ஆட்சியை நான் கொடுக்கணுங்கிறாரு. அப்ப இத்தனை ஆண்டுகளாக திருடுன மக்களை ஏமாற்றி ஆட்சி நடத்திய 10 கட்சிகளோடு கூட்டணி வைத்து, கூட்டணிக்கு பணம் கொடுத்து, வாக்குகளுக்கு பணம் கொடுத்து தேர்தலை நின்று மக்களை ஏமாற்றிய கட்சிகளோடு மீண்டும் போய் சீமான் கூட்டணிக்கு போவாரு சொல்லுங்க? அப்ப என்ன பேசணும் என்ன பண்ணணும்னு தெரியாமலே பேசுவது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் இந்த மாதிரியான வேலைகள் பண்றீங்கன்னு தோணுதா இல்லையா? தமிழக வெற்றி கழகம் என்பது எப்படி திமுக இந்த மண்ணுக்கு தேவையில்லாத ஒரு கட்சியோ, அதே போல இந்த மண்ணுக்கே தேவையில்லாத ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். இவ்வளவு நாள் விஜய பழி சொல்லிட்டு இருந்தான், இன்னைக்கு கல்யாண சுந்தரம் பேசிட்டாராம், காவல்துறை மேலதான் தப்பு, உளவுத்துறை மேலதான் தப்பு அப்படின்னு. இப்ப உடனே அந்த ரீல்ஸ் எடுத்து பதிவு போட்டுட்டு இருக்கான். இது எப்பா உங்களை திருத்துறதுக்கெல்லாம் நம்மளால முடியாதுங்கிற மாதிரி என்னத்தை இவங்க பேசணும் பண்ணணும்னு தெரியாம பேசிட்டு இருக்கான், பழகிட்டு இருக்கான். அப்ப நமக்கு என்ன ஒரு கேள்வி, அடுக்கடுக்கான கேள்விகள் வருதுன்னா, காவல்துறையினுடைய உளவுத்துறையினுடைய தோல்வினா அதை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம், இல்லை என்று மறுப்பவே இல்லை. ஆனா திமுகவை எதிர்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு போவாதீங்க. தமிழக வெற்றி கழகத்தின் மேல 70 விழுக்காடு தவறுகள் இருக்குன்னா, ஆளும் ஆட்சியாளர்கள் மேல 30 விழுக்காடு தவறு இருக்கு. தீதும் நன்றும் பிறதர வாரா, நமக்கு நடக்கிற தீமைக்கும் நன்மைக்கும் நாமே பொறுப்பு. தமிழக வெற்றி கழகம் சரியான திட்டமிடல் செய்து அந்த தலைவர்கள், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் அத்தனை பேர் இருக்காங்கல்ல, எவனாவது ஒருத்தன் இந்த சரியான திட்டமிடல் செய்து இத்தனை மணிக்கு தலைவர் வருவார்னா இத்தனை மணிக்கு வருவாரு, இத்தனை ஏங்க இதே சமகாலத்துல திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, தேமுதிக எக்கற்ற கட்சிகள் தமிழ்நாட்டுல கூட்டம் போட்டு கூட்டம் கூடி இருக்குங்க. கூடியிருக்கா இல்லையா? அந்த கூட்டங்கள்லாம் இப்படிதான் நடந்ததா?
சொல்லுங்க. இன்னைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi Palaniswami அவர்கள் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் மக்கள் வெள்ளம் கூடுகிறது, மக்கள் வெள்ளமாக கூடுகிறார்கள், கூட்டம் கூட்டமாக கூடுகிறார்கள். அங்கேயும் இந்த மாதிரிதான் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறதா? அப்ப என்னடா சினிமாவில ஒரு நடிகன் வசனம் பேசி நடிச்சிட்டாலே அவனை உன் தலைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, அதை முதல்ல நீ தூக்கி விட்டேறி. திரையில நடிப்பவன் அல்ல உனக்கு தலைவன். தரையில் நின்று தன் இனத்தினுடைய விடுதலைக்காக தன் பெற்ற பிள்ளைகளையும் பலி கொடுத்தான் அல்லவா மேதகு தலைவன் பிரபாகரன். அவன் மட்டும் தான்டா தலைவன், அவன் தான் தலைவன். சினிமாவில 4 பேரை காப்பாத்திட்டு 4 ஃபைட் போட்டுட்டு கட்டி பூடி கட்டி பூடிடா அப்படின்னு பாட்டு பாடிட்டு நேரா இங்க வரான்ல, அவன் தலைவன் இல்ல. ஒரு பெரும் படையை கட்டி எழுப்புனான்டா தன் இனத்தினுடைய விடுதலைக்காக. அவன் தலைவனா இவன் தலைவனா? தற்கொலைத்தனமா போயிட்டு தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களையும் விஜயையும் ஒப்பிட்டு சில தற்கொலைகள் பேசிட்டு இருக்கு. எங்கள் தலைவருடைய கண்டக்கார் மயிருக்கு கூட சமம் இல்லாத விஜயெல்லாம் எங்க தலைவனோட ஒப்பிட்டு பேசுற நாதாரி நாய்ங்க. இதெல்லாம் கேட்கும் போது அவ்வளவு கோபங்கள் வருது. யாரை யாரோட ஒப்பிட்டு பேசணும்னு தெரியல. சில நாய்கள் சூரட்டி விட்டது எங்கள் தலைவனே அப்படின்னு. யாரா தலைவன் உனக்கு? யார் தலைவன்? தான் இனத்துக்கு தலைவன் யாருன்றே தெரியல, அரசியல் தெரியல. நீ எல்லாம் அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வர? அவ்வளவு கோபங்கள் வருது. அப்ப கல்யாண சுந்தரம் இதை பேசிட்டாரு, கல்யாண சுந்தரம் இதை பண்ணிட்டாருன்ட்டு உடனே 2-3 நாட்களாக இணையதளம் முழுக்க இதுல ஒரு விவாதம். அவர் நல்லவர் தான், பண்பானவர் தான், அதுக்காக அவர் பேசுனது சரின்னு ஆயிடுமா? இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல, விடுங்க. இது ஒரு அரசியல், அவ்வளவுதான். இந்த அரசியலை திமுக செய்து கொண்டிருக்கு. அப்ப திமுக என்ற கட்சி Tamil Nadu க்கும் தமிழர்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த இனத்துக்கும் தேவையற்ற ஒரு கட்சி. அதே போலதான் தமிழக வெற்றி கழகமும் தேவையே இல்லை. அதை நம்ம வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு திமுகவை எதிர்ப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக போவது இந்த 41 உயிர்களும் உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.